சம்பவம் நடக்கின்ற போது என்னென்னவெல்லாம் நடந்தது, எதை எதையெல்லாம் மறைத்தார்கள், இந்த இரண்டு கோணமும் மிக முக்கியமாக இந்த வழக்கில் விசாரிக்கப்பட வேண்டும். உண்மை குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும். இந்த இரண்டு நான் சொல்லுகின்ற இரண்டு கோணங்களில் இந்த வழக்கை விசாரித்தால் நிச்சயமாக தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் இந்த வழக்கினுடைய முதல் எதிரி, முதல் குற்றவாளி என்பதை குற்றப்பத்திரிகையில் சேர்ப்பதற்கு எல்லா பூர்வாங்கமான ஆதாரங்களும் இருப்பதாக ஒருவரால் உறுதி செய்ய இயலும். அதாவது சம்பவங்களினுடைய கோர்வை எங்க கொண்டு போய் விடுதுன்னு உங்களுடைய பார்வைக்கே வர்றேன். குறிப்பிட்ட நேரத்தில் ஒரு போலீஸ்காரர் கூட இல்லாமல் போனதுக்கு என்ன காரணம்? மின்சாரம் இல்லாமல் போனதுக்கு என்ன காரணம்? யார் பின்னணி? ஒரு கேமரா கூட குறிப்பிட்ட நேரத்தில் ஒர்க் பண்ணலையே, என்ன காரணம்? கூட்டு சதி என்று சொன்னால் முதல் குற்றவாளி தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் தான் எங்களுடைய நேரடியான குற்றச்சாட்டு. இப்ப அவர் டிவியில என்ன சொன்னாரோ அந்த ஸ்டேட்மெண்ட் வாங்கிட்டீங்கன்னா charge sheet, additional charge sheet போடணும். அதுல நம்பர் ஒன் அக்யூஸ்ட். சோ இந்த அடிப்படையில் தான் இந்த வழக்கை அணுக வேண்டும். உண்மை ஊருக்கு தெரிய வேண்டும், நீதி வெல்ல வேண்டும்.